Hi, hello, வணக்கம். Welcome to Princy's Authentic Kitchen. எப்படி இருக்கீங்க? சும்மா இருக்கீங்களா? I hope you all are doing well. So இன்றைக்கி நான் வந்து கறி மிளகா கறியோடு வந்திருக்கிறேன். இது வந்து என் ஹஸ்பண்ட் அசங்க செய்கிற முறைப்படி தான் செய்ய போகிறேன். ஸோ வாங்கோ, இந்த கறி மிளகா கறி எப்படி செய்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் காட்டித்தரேன். நான் இதில் வந்து ஒரு தாச்சி எடுத்து வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த எண்ணெய் கொதிச்சுட்டு இப்படி கொதிச்சா பிறகு இதில் வந்து வெங்காயம் இருக்குது. இதுக்கு நீங்கள் நிறைய வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். சோப்பு வெங்காயம் இருந்து போட்டாலும் நல்லா இருக்கும். ஸோ இதில் நான் 1.5 வெங்காயம் எடுத்துக்கணும். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதியும் எடுத்திருக்கிறேன். இதில் போடுறேன். உங்களுக்கு தேவைக்குள்ளவான உப்பு சேருங்கோ. இதை மிக்ஸ் பண்ணி போட்டு வதங்க விடுவோம். ஒரு 3 நிமிஷம் வதங்க விடுவோம். ஒரு 3 நிமிஷமாக இதுலேருந்து வதங்கி கொண்டிருக்கு. இந்த 3 நிமிஷம் வதங்கின பிறகு இதில் வந்து உள்ளிப்பல்ல இருக்குது. 2 உள்ளிப்பல்ல எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். இதில் வந்து கருவா இருக்குது. இப்படின்னு சொன்னால் ஒரு பீஸ் கருவா. இதை மிக்ஸ் பண்ணி போட்டு இன்னொரு 5 நிமிஷம் வதங்க விடுவோம். ஒரு 5 நிமிஷமாக பொரிய விட்டுனா அந்த பாருங்க, இப்படி லைட்டாக கோல்டன் ப்ரௌனாக வந்திருக்கு. இந்த 5 நிமிஷத்துக்கு பிறகு இதில் வந்து மாசி கருவாடு இருக்குது. நான் வந்து 3 டேபிள் ஸ்பூன் மாசி கருவாடு எடுத்து கழுவி போட்டு 20 நிமிஷம் தண்ணியில் நனைய வச்சுட்டு வடித்து வச்சிருக்கிறேன். 3 டேபிள் ஸ்பூன். இதில் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் இருக்குது. நடுவில் நடுவில் அரைச்ச காஞ்ச மிளகா பவுடர் 2 டீஸ்பூன் நான் போடுறேன். உங்களோட உரைப்பை பார்த்து நீங்கள் போடுங்க. இதில் வந்து மஞ்சள் இருக்குது. ஹாஃப் டீஸ்பூனும் கொஞ்சம் குறைய இருக்குது. இதை மிக்ஸ் பண்ணி போட்டு நல்லா வதங்க விடுவோம். என்ன ஒரு 3 நிமிஷம் மாதிரி நல்லா வதங்க விடுவோம். நான் வந்து ஒரு 3 நிமிஷம் இதை வதங்க விட்டுனான் கிளறி கிளறி. இந்த 3 நிமிஷம் வதங்கின பிறகு இதில் வந்து பச்சை மிளகா இருக்குது. நான் 4 பச்சை மிளகா சேர்க்கிறேன். உங்களோட உரைப்பை பார்த்து நீங்கள் சேருங்க. இது வந்து ரம்பை இருக்குது 2 பீஸ், 2 காம்பு கருவேப்பிலை போட்ட பிறகு இதற்கு மிக்ஸ் பண்ணி 2 நிமிஷம் வதங்க விடுவோம். இப்போ 2 நிமிஷம் கிளறி கிளறி வதங்க விட்டு நான் இந்த 2 நிமிஷத்துக்கு பிறகு நான் ஹீட்டு கொண்டு வந்து மீடியத்துலேருந்து கொஞ்சம் குறைச்சி வச்சிருக்கிறேன். குறைச்சிட்டு இதில் வந்து நான் கறி மிளகாய் எடுத்துக்கிறேன். நான் 3 கறி மிளகாய் எல்லாட்டிக்கு 495 கிராம் வந்தது. இதை எடுத்துட்டு நான் என்ன செய்திருக்கேன்னா, இந்த இருக்கு இப்படி நடுவில் நான் வெட்டி இருக்கிறேன். சீட்ஸ் எல்லாத்தையுமே விட்டுருக்கிறேன். இந்த வெங்காயத்துல இருந்து ஒரு கொஞ்சம், நிறைய இல்லை, இந்த மிக்ஸை கொஞ்சம் இதுக்குள்ள போடுவோம். இந்த அதுக்குள்ள கொஞ்சம் ஃபில்லிங் வச்சிருக்கிறேன். ஓகே, இந்த கை என்ன சரியாக ஒர்க் பண்ணதில் பாருங்க. ட்ரை பண்ணுறேன் மேக்ஸிமம்.
இந்த கொஞ்சம் ஃபில்லிங் வந்து ஃபில் பண்ணியிருக்கிறேன். இந்த ஃபில் பண்ண பிறகு இதில் வந்து தேங்காய் பால் இருக்குது, முதலாம் பால், நல்லா கட்டியாக புளிஞ்ச பால், அரை கப் இல்லாட்டி 125 மில்லி லிட்டர் இருக்குது. இப்போ இதில் விடுறேன். தேங்காய் பால் விட்ட கப்புக்குள்ளேயே நான் 1 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்க்கிறேன். வாஷ் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி போட்டு இப்போ இதை நான் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அவிய விட போகிறேன். இப்போ 5 நிமிஷம் இதை மூடி போட்டு அவிய விட்டு நான் இப்போ இதை மற்ற பக்கம் திருப்பி விடுவோம். இனி நான் மூடாமல் இன்னொரு 5லேருந்து 6 நிமிஷம் அவிய விட போகிறேன். இந்த ஃப்ரெண்ட்ஸ், மூடாமல் இன்னொரு 5 நிமிஷம் விட்டு நான் பர்ஃபெக்டாக அவிஞ்சிருக்குது. நான் இப்போ அடுப்பை வந்து நிப்பாட்டிட்டேன். ஸோ இதுதான் என் ஹஸ்பண்ட் அசங்கு செய்கிற முறை மாசி கருவாடு போட்டு செய்கிற கறி மிளகா பெரப்பு கறி செய்து முடிஞ்சுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அசங்கர் என் ஹஸ்பண்ட் செய்கிற முறைப்படி செய்கிற கறி மிளகா கறி செய்து முடிஞ்சுது. சூப்பராக வந்திருக்கு. இந்த நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. I hope இந்த வீடியோ என்ஜாய் பண்ணிப்பீங்கன்னு. என்ஜாய் பண்ணியிருந்தேன்னு சொன்னால் மறக்காமல் தம்ஸ் அப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து இந்த சேனல் வந்து இன்ட்ரெஸ்டாக பிடிச்சிருந்தேன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பட்டன் அமைத்தி அதுக்கு பக்கத்துல பெல் ஐக்கான் அமுத்தினா தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு சுட சுடவும் சேரும். மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்ட் கண்டிஷன் சந்திக்கும் வரையும் நன்றி, வணக்கம், பை பாய்.